வணக்கம். இன்றைக்கு சட்டப்படியான சமையலோட எங்களுக்கு சமைச்சு தாரு, சமையலோட சமைச்சு தாரு.
சட்டப்படி
நைட் வந்துட்டு நாங்கள் இப்படி ஒரு ரெண்டு நாள் சமைச்சு சாப்பிட்டு வந்தோம். நல்லா இருந்துச்சு. எவ்வளோ நண்டு போகுது?
இதை போட்டு
அதில் இதெல்லாம் சாதா கூடாது. இப்படியான ஆளுகள் வந்துட்டு எங்கள் ஏரியாவில் இல்லை.
நான் இப்போ இதான் செய்துக்கிறேன்.
இதான் ஃபஸ்ட்டு. ஃபுல்லாக இந்த கரையிலெல்லாம் வந்துட்டு நிறைய மீன். அந்த முன்னுக்கு பார்த்துட்டு தானே எப்படி கழுத்துக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அராலிங்கிற இடத்துல போயிருக்கேன். அலட்சிய நண்பர் ஒரு இறால் ஒன்று ஏலத்தில் போனதுனால எடுத்திருக்கேன். இதுக்கு வந்துட்டு 1700 ரூபாய். இது உங்களோட பங்கா?
ஓ பவிண்ட மாமா.
கவித மாமா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிற சந்தோஷம். இப்போ எங்கே இருக்க முடியும்? யாழ்ப்பாணை காக்கை நகரனே,
யாழ்ப்பாணத்து காக்கை நகர், காக்கை தீவு
காக்கை தீவு. காக்கை தீவுங்கிற மீன் சந்தையில் நிற்கிறோம். என்னென்னு சொன்னால் இன்றைக்கு எங்களோட இன்னொரு யாழ்ப்பாணத்து நண்பரை வீட்டை சமைக்கிறதுக்காக இங்கே வந்துட்டு இறாலும் கனவாவும் வாங்கணும்
வாங்குவோம் என்ற பிளானில் வந்திருக்கோம்.
வந்திருக்கோம்.
இனி அவங்களோட சந்தேகம் அப்படியே பார்ப்போம்.
பாப்பா மேனே
பார்த்துட்டு என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு பார்த்துட்டு நமக்கு தேவையான இதுகளையும் வாங்கிட்டு அப்படியே போவோம்னா.
வாங்கி போகிறதுக்கு தான் வந்திருக்கோம். அப்படியே உள்ளே போய் பார்ப்போம் மேனே.
இந்த துறைமுகத்தில் பேர் நான் அவடத்தை பார்த்தேன், போர்டில் இருந்துச்சு. அந்த போர்டில் போட்டிருக்காங்க சாவல் கட்டு துறைமுகம்.
சாவல் கட்டு துறைமுகம்
ஆனால் என் நண்பர்கள் சொன்னாங்க காக்கை தீவு மீன் சந்தை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
சரி வாங்க உள்ளூர் போய் பார்ப்போம்.
இங்கே வந்துட்டு வித்தியாசமான படகுகளையும் பார்க்கக்கூடியதாக இருக்குது. அப்படியே போய் பார்ப்போம்.
வேணாமா? டைமிங் வேணாமா? போற அவரு ரெண்டு போடாயிரம் ரெண்டு ரெண்டா கொடுக்க முடியும்.
நைட் வந்துட்டு நாங்கள் இப்படி ஒரு ரெண்டு நாள் சமைச்சு சாப்பிட்டு வந்தோம். நல்லா இருந்துச்சு. எவ்வளோ நண்டு போகுது?
ரெண்டு ஒரு கிலோ 1000.
கிலோ 1000 ரூபாண்ணே. இந்த நண்டு வந்துட்டு இந்த யாழ்ப்பாணத்தில் மட்டும்தான் கிடைக்குமே, இந்த நீல கலர் நண்டு. இந்த நீல நண்டு வந்துட்டு இங்கே எங்களோட ஏரியாவில் வந்துட்டு இப்படியான நீல நண்டுகள் இல்லை, வேறு வகையான கடல் நண்டுகள் தானே இருக்கும். இது என்ன மீனானே?
இது மதுரம் ஒன்று.
மதனம். இது என்ன மாதிரி போகுது?
இது ஒரு மீனை பொறுத்து.
இது சுடுற மீன் தானே?
இல்லை இல்லை, கறி காய்ச்சலாம். சூப்பர் மீன். இது சார்.
என்ன இருக்கிற மீன் இது?
இது பாரு,
இது
இது பாரு, கண்ணாடி பாரு.
பாறை. கண்ணாடி பாறைங்கிற. கண்ணாடி பாறைன்னு கேள்விப்பட்டிருக்கேன். நிப்பான் பார்க்கணுது. சும்மா அப்படியே பல வழக்குதான் கண்ணாடி பாறை.
கண்ணாடி பாறை.
அப்படி அங்கால போனோம்னா மீன் வெட்டுற இடங்கள் இருக்கு.
இந்த நண்டில் என்ன இது என்ன கடல் நண்டு தானே?
ஓ, இது கொம்மணி எடுக்கு. இதை பொட்டை நண்டுன்றது நீலக்கால் நண்டு ஆண் நண்டு. இதை பொட்டை நண்டுன்றது.
ஆ அதில் இதெல்லாம் சாதா கூடாது.
ஓ, இது வேறங்க இதான அந்த சின்ன ஓ முட்டை.
இதெல்லாம் சின்ன. இது எவ்வளோ போகுது கிலோ? இது
இது கிலோ 1800 ரூபா. கொம்மணி விலைக்கு தான் தந்துருக்கு உங்களுக்கு. கொம்மணி 1800 ரூபா நண்டு.
1800 ரூபா. ஆ ஆ ஆ அப்படி.
டூ நண்டு 1500 ரூபா கிலோ. த்ரீ நண்டு 1000. ம். ஓ, கிலோ 1300 ரூபா. நாங்கள் ரெண்டு வியாபாரத்தை எடுத்தோம்.
இது கனவா இல்லையா?
ஓ
இந்த இறால் எவ்வளோ போகுதானே? 1800 ரூபாண்ணே. இதெல்லாம் வந்துட்டு கடல் இறால் என்ன?
ஓ,
கடல் இறால். இந்த இறால் அமைப்பு வந்துக்கிட்டு ஒரு வித்தியாசமானது. இதெல்லாம் வந்துட்டு எங்கள் ஏரியாவில் வந்துட்டு இந்த வகையான இறால்களை காணையில வெள்ளை இறால்கள் அப்படி வேறு கலரில் தான் வந்து பெரிய கனவா இல்லையா? பெரிய இதோட பெரிய கனவா இல்லையா? இதான் சைஸா? இந்த கனவாவிலை இறாலை தான் போய் வாங்கி சமைக்கிறதுக்காக என்ன இது அப்படியே உசிரோட இருக்க கொள்ள இதில் வந்து அப்படியே கலர் மாறுமா? இது இப்படி வெள்ளை கலர் வந்து அப்படியே கலர் மாறிக்கிறது. என்ன அலஸ்டின், இது ரெண்டையும் எடுப்போமே, இறாலையும் இதையும் எடுப்போமே. நல்ல பெரிய சைஸ்ல இருக்கு.
இந்த நண்டு, இந்த நண்டை பார்த்தீங்களா?
இதான் நண்டுட சேனை பொட்டை நண்டா மகாங்க.
செனையோட இருக்கு. பொட்டை நண்டுலாம் செனை இருக்கும்.
ஓ இல்லை இல்லை, பொட்டை நல்லா சேனை இருக்கும். இது அந்த நீல கலர் இருந்துச்சு தானே, நீல கலர் இருந்தது வந்துக்கிட்டு அந்த ஆண் நண்டு எப்படி இருக்கு இந்த நண்டு?
1800, 1800,
அப்படி பிடிங்க. அப்போ
1800.
அடுத்தது இது நல்ல பெருசா இருக்கே, இது எப்படி இருக்கு? அது நல்லா வெயிட்டாக இருக்குது நண்டு. இதுலனா சதா கூடி அமைக்குது. இந்த நண்டுக்கு பேர் என்ன?
இது குலக்கல்.
புறக்கன் நண்டு. புறக்கன் கலர்ல இருக்கிறதால.
புறக்கண்ணன்.
ஆனா உசிர் இல்லைனே, உசிரான நண்டுன்றதெல்லாம் செத்துட்டு உசிரா இருக்க கொள்ளாம இதெல்லாம் பிடிச்சாச்சு. இது கூறி எடுத்ததா நீங்க? இதில் விட்டு போட்டு கூறி அலட்சின் நண்பர் ஒரு நாள் ஒன்று ஏலத்தில் போட்டு நாளை எடுத்திருக்கேன். இதுக்கு வந்துட்டு 1700 ரூபாய். இது உங்களோட பங்கா?
ஜி ஜி, அது உள்ள நிறுத்தினால
அப்ப அது சரி. இதுக்கு 1700 ரூபா. இதுக்கு வந்துட்டு 1800 ரூபா. இந்த இறால வந்துட்டு
இது பேக்ல போடுவோம்.
இது
இதை பேக்கில் போடுவோம்.
நண்டும் வேணும்னா வேண்டும்.
நண்டு நைட் சாப்பிடுறது.
இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. பெரிய
இன்னும் ஒரு கிலோ கனவா காணாடி சொல்லியிருந்தார். இன்னொரு கிலோ வாங்கி வந்துச்சு. இல்லை பாரச இன்றைக்கு எங்களுக்கு இறாலும் கனவு வந்து எங்களுடைய டோபிக்.
இது கனகாசு இல்லை. இந்த பெரிய பேரை வெறும் 1500.
இல்லை இல்லை,
நாங்கள் இன்றைக்கி இறாலும் கனவாவும் சமைக்க போகிறோம்.
2 கிலோட 2 கிலோ.
இதில் இதை விட பெரிய மீனெல்லாம் திண்டாங்க. எங்க நம்மட இது
எங்கடா எங்க அலஸ்தீன் இறால் அங்கோடைக்கு கொடுத்துருக்கியா?
3 கிலோ கனவா வந்துட்டு உரியறதுக்கு 500 ரூபா கேட்குறாங்க.
அதான் இறாலை பாருங்க.
தூரம். ஆ
அது எப்படி கழுத்தி கழுத்தி கூடு.
ஆ மூணு நாளைக்கு மட்டும் சாப்பாடு போடுறதுல சாப்பிடுறது.
இன்னைக்கு ஐயா தான் வந்துட்டு எங்களுக்கு இறாலை கந்தை பார்த்துக்கிறீங்க.
அந்த நேற்று கடை என்ன திறக்கல என்ன? இறாலையா உடைச்சி கொடுக்குறது.
எங்களோட இறால் தானே அது?
ஒரு இறால். அப்போ என்ன கனவு இடம் முடிச்சாச்சா? படங்கள் எடுத்தாச்சு.
நான் உங்களை தான் எடுத்துக்கிறீங்கண்ணே. நீங்கள் இறால் உடைக்கிற அழகு அப்படியோ ரசிச்சுக்கிறீங்க.
உடைச்சையா உடைச்சி காசு பண்ணுறது.
இல்லை இல்லை, இது வந்து
ஒரு கிலோவுக்கு பண்ணுறது 150 ரூபா.
150 ரூபாண்ணே.
அந்த வெள்ளத்தோட இதுக்குள்ள இருந்த வந்து மீன்கள்
ம். இது கன இடங்கள் எடுத்து காட்டுறது இடங்கள்.
ஓ
அது என்ன மாதிரி உங்களுக்கு தருவிடமோ?
இன்னும் தெரியல. இனி ஆம்பளை முசிப்பாதிக்கு எடுத்துக்கிறீங்க.
நீங்கள் எடுத்து கிடக்கணும். இது பெரிய ஒரு இடத்த சில இடம் போட்டு முடியல என்ன போகுமா?
ஓ எல்லா இடத்துக்கும் போகும் இது.
அப்போ நல்லது.
ஐயாவோட இங்கே தானா?
ஐயா இருக்கிறது ஆனைக்கோட்டை.
ஆனைக்கோட்டை.
ம். ஆனைக்கோட்டை.
ஒரு நாளைக்கு எத்தனை கிலோ இறால் செய்வேன் நீங்கள்?
ஒரு நாளைக்கு ஒரு 2 கிலோ 3 கிலோ இறால் உடைக்கலாம் ஒரு நாளைக்கு.
அவ்வளோதானா?
3 கிலோ அதை விட வந்தால் கூட வந்தால் அதுக்கேற்ற மாதிரி உடைப்போம்.
மற்ற இது ஒரு 3 கிலோ வந்துச்சுன்னா ஒரு 500 காசு ஏன் கிடைக்கும்?
500 ரூபா கிடைக்கும். மற்றது மீன் வந்தால் அது மீன் மீனும் பட்டுறோம்.
மீனும் வெட்டுரு. மீன் வெட்டுறதுக்கு என்ன மாதிரி?
மீன் பட்டுறதுக்கு கிலோவுக்கு 80 ரூபா.
கிலோவுக்கு 80 ரூபா.
10 கிலோண்டா அப்புறம் 10 கிலோ கேட்ட காசு 800 ரூபா அப்படி.
ஒரு நாளைக்கு எத்தனை கிலோ மீன் வெட்டுவேன்?
ஒரு கிலோ நாளைக்கு கிலோ எல்லா நேரமும் 10 கிலோ பெறும், 15 கிலோ பெறும்.
ஒரு நாளைக்கு எவ்வளோ ஐயா உங்களுக்கு வருமானம் வரும்?
எங்களுக்கு வருமானம் சொல்லி ஐயா.
விடிஞ்சு இப்போ எத்தனை கிலோ மீன் வெட்டிருக்கீங்க?
நான் இப்போ இதான் செய்துக்கிறேன்.
இதான் ஃபஸ்ட்டு.
பேச்சு நான் வரையில் இப்பான் வந்தது.
இப்போ வந்து
ம்.
சரி, இறால் உரிக்கு அங்கே போய் பார்த்துக்குவாரு.
பார்த்துட்டு வாங்க, வந்து எடுத்து வாங்க.
இங்கெல்லாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு சொன்னால் வழங்கும் தோணிகள் வந்துட்டு வித்தியாசமாகவே இருக்குது. இப்படியான அமைப்பில் வந்துட்டு எங்களோட ஏரியாவில் இருக்க மாட்டேன். எங்களோட ஏரியாவில் அந்த வேறு அந்த கரவலைகள் இருக்கிறது. அங்கே பின்னாம்புற இது போகுதே.
ம்
இந்த பறவை எல்லாம் வந்துக்கிட்டு நம்மளோட ஊர்லெல்லாம் பெருசாக காண கிடைக்குது. எப்படி மீன் எல்லாம் அடிச்சுக்கினிக்கு
ம் ம் இந்த எப்படி கொக்கு பார்த்தீங்களா?
ஃபுல்லாகவே கொக்கு
அந்த பறவையில அதில் இதுக்குள்ளே வந்து மீனை அப்படியே தொண்டை அந்த பைக்குள்ளே வந்து போட்டுக்கிறீங்க.
கைக்குள்ளே.
தொண்டையில் ஒரு பை உண்டு அந்த பறவை.
இதில் பேர் என்ன? இது அன்னப்பறவைங்க.
அண்ணன் பறவை.
இதில் வந்துட்டு நிறைய மீன் இருக்குது. அதான் அது
ஓ
ஃபுல்லாக இந்த கரையில எல்லாம் வந்துட்டு நிறைய மீன். அந்த முன்னுக்கு பார்த்துட்டு தானே எப்படி கழுத்துக்கு கும்பம் இருந்துச்சு.
வெட்டி வாங்கியாச்சு. இன்னும் கொஞ்சம் நாள் தான் இருக்குது. எங்களோட இறாலுகள் உடச்சிக்கிட்டா நாங்கள் எங்களோட பயணத்து வடத்துல வந்து போகலாம்னு நினைக்கிறோம்.
3 கிலோ வந்துக்கிட்டு அந்த இறாலை வந்துக்கிட்டு சாரி கனவா வந்துட்டு அண்ணா வட்டியாச்சு.
ஓ
1.5 கிலோ இறால்.
ஓ
இந்த வேற எவ்வளோ நேரம் ஐயா மெனக்கெடுக்கிறீங்க? சின்ன இறால் தானே, சின்ன இறாலுங்க போல நிறைய இறால் வந்துச்சுன்னு
ஓ
இது சின்ன ஆளும் பெரிய ஆளும் கலந்து வந்தது.
கலந்து வந்ததால மீன் எல்லாத்தையும் பட்டியாச்சு.
கலந்து வந்து
தலைவரை வாகனத்தில் ஏறுவோம். தலைவருக்கு நித்திரை வருது தான் விடுவோம். உங்களுக்கு நித்திரை வருதுண்ணே. நண்பருங்க அங்கே வெயிட் பண்ணி இருக்கிறான்.
அடிச்சு கொண்டே இருக்கிறா. எல்லாம் ரெடி போனா
ரெடி போல.
சமையல் சாப்பாடு தான்.
இப்போ அவரை இடம் எங்க இப்போ நான் போகிறது?
அவரிடம் பனிப்புலம்
மணிப்புலா. இதாலையா போகிறேன்?
இதாலையும் போகலாம், அதாலையும் போகலாம், இதால தான் போக போறோம்.
சரி ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா அராலிங்கிற இடத்துல போயிருக்கேன். இங்கெல்லாம் வெள்ளாமை செஞ்சிருக்காங்க. ஆனால் எங்களை ஊரில் இருக்கிற மாதிரி அந்த பெரிய அந்த விளைச்சல் இல்லை. ஆனால் செஞ்சிருக்காங்க அந்த நிலத்துல. உப்பு நிலைமைங்கிறதால தான் அந்த விளைச்சல் சரியாக வருது இல்லை போல நினைக்கிறேன்.
சொல்லுங்க, இந்த நட்டெல்லாம்
ஓகே, நண்பர் வந்துக்கிட்டு
அச்சயம் இந்த நட்டி
அது அது தவறான ஒரு புரிதல்.
கூட்டிக்கு வந்து விட்டுட்டார். எங்கள் ஆள் உள்ள இருக்கிற உள்ளுக்கும்
உண்மையிலே அந்த வெளிச்சங்களும் கோடுகளும் தான்
பவிர மாமா என்ன?
ஓ, பவிண்ட மாமா
பவிர மாமா.
விளங்கு.
நல்ல கலசா இருக்கிறீங்க.
ஓ, வயது குறைவு தானே.
ஆ, எங்க வெளிநாட்டுலேருந்து வந்ததா?
ஓ,
சுவிஸ்ல இருந்து வந்திருக்கேன்.
ஆ, சுவிஸ்லேருந்து வந்தா. அது சரி.
ஓகே, வாங்க.
ஃபுல்லாக பவிர வீட்டை வந்துட்டு அழகான இந்த மரங்கள், ஒசரமான மரங்கள் வச்சிருக்கேன்.
எங்க ஆளை காணையில
பூக்காண்டு எல்லாம் ரெடி பண்ணி வெளியாலே வச்சிருக்க.
அதான்
ஓ, ரெடியாக இருக்குது.
ரெடியா இருக்குது. சரியா புலம்பெயர்ந்த நாட்டில் வந்தால் ரெடியாக தான் பிள்ளை போ.
அப்ப நீங்க அண்டைக்கு சமையல், நீங்களா சமையல்?
ஓ, நான் தான் மெயின் சமயம். நான் அங்கே இங்கே அது வசதியால் போக்குவரத்து பிள்ளையாண்டு இதாக வராது.
ஆ ஆ,
இங்கே வசதி இது மாதிரி செய்ய வேணும். ஆ
சட்டப்படி செஞ்சு வந்தா சரி எங்களுக்கு சட்டப்படியே.
என்னது சட்டப்படி இருக்க மாட்டாங்க, பயப்படாங்க.
வணக்கம். இன்றைக்கு சட்டப்படியான சமையலோட எங்களுக்கு சமைச்சு தாரு.
அவரும் நிலைமையா இருக்கிறார்.
சட்டப்படி சமையல் சமைச்சு
சமையலோட சமைச்சு தாரு. ஆ, எங்க அப்பா எங்க?
நாங்கள் அப்படி இருந்த மாதிரி இருப்போம்.
ஆ ஆ ஆ
ஆமா பவி, என்ன நடக்குது?
ஓ, என்ன மாதிரி
இன்றைக்கு சமையல் ஒன்று இன்றைக்கு ரெடியாக பண்ணி இப்போ ரெடி ஆக்க போகிறோம்.
என்ன இருக்கு ப்ரோ?
ஆ.
என்ன சொல்லுது கண்ணா? என்ன சொல்லுது? என்ன காலையில
கால் நடுகையில் தான் இந்த பால் வந்தது கூட கூட வீங்குது.
இங்க அம்மாண்ட சமையல் இல்லாம எல்லாம் மெலிஞ்சிட்டீங்க என்ன?
மெலிஞ்சிட்டு
கொஞ்சம் மெலிஞ்சிட்டீங்க.
இன்றைக்கு யாழ்ப்பாண சமையல் மட்டக்களப்பு சமையலும் சேர்த்து சமைச்சு தரோம் உங்களுக்கு.
இதுல இருந்து அக்கறைப்பட்டு மட்டக்களப்புல இருந்து வந்து
அடிக்கடி வீடியோ கனடாவுக்கு போனதெல்லாம் நான் பார்த்தேன் நான்.
ஓ பவிச்சந்திரன்
ஆ ஆ அவிய வாரண்டி சின்ன அம்மா அம்மா வாரா
ஆ
அம்மா வாரது கொஞ்சம் கஷ்டம் தானே. மகன் மாதிரி ரெண்டு பேர் இருக்கணும்.
ரெண்டு பேரும் மிக்கணும்.
தம்பி இருக்கான் தானே படிப்பு எழுதுற அப்ப நடக்குது.
ஓ
பெரிய ஒரு டைம் ஒன்று வேணும் என்ன?
ம்
திடீர்னு இந்த ஆட்டோக்கள் இந்த பஸ்ஸுகள் எல்லாம் கலட்டண்டா இப்படி
இல்ல ஆனா
இந்த அதுல இருக்கிற
இருக்கும்.
அம்மாட வாங்கி கொடுத்த பைக் இல்லைங்க.
பாக்ஸ் காட்டும் இது
இல்ல ஆனா
அம்மாட.
அம்மாட்டது.
இல்லை இல்லை, மற்ற பைக்கில் ஒன்று வாங்கினேன் லுமாலாட
அது அப்ப பாட நிக்குது.
அப்பப்பட்ட நிற்குதா?
ஆ
ஆ அதையும் பார்ப்போம், நம்ம வந்து அதை காணலாம். அப்போ
எங்க அந்த ஹோனட் பைக்கிங், அந்த ஹோனட்.
நீங்க ஆக்களை பார்க்க வேணும்.
எந்த மட்டக்களப்புல நிக்குது.
ஆனால் நல்ல அழகா இருக்குது உங்களோட அந்த வீட்டு தோட்டம்.
எங்கட வீட்டை வைக்கிறது இன்டோர் பிளான்ட்டுகள். ஆனால் இது வந்துட்டு ஒசரமான நல்லா இருக்குது வைக்கிறதுக்கு.
ஆ நல்லா இருக்குதோ?
ஓ அழகா இருக்குது பார்க்கறதுக்கு.
வீட்டை வாங்கலை, இன்டோர் பிளான்ட் நிறைய தாரேன். அவர்கிட்ட தெரியாண்டு கேட்டு எல்லாமே வெளிநாட்டு பிளான்ட்டுகள்,
ஆ
விளையாடு சாமான்
வெளிநாட்டு எல்லாமே இந்தோனேஷியா, தாய்வான் அப்படின்ட்டு.
இது ஒரிஜினல். இது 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 இல்லை, அந்த ரப்பர் அது இல்லை.
எது
ரப்பர் இல்லை இல்லை இல்லை,
இல்லை இல்லை இல்லை, இன்டோர் உள்ளுக்கு வைக்கிற நல்ல விலை கூட்டின
ஆ
நல்ல விலை கூடின பிளான்ட்டில் இருக்கு.
பிளான்ட் இருக்குது. முந்தி வந்துட்டு இந்த கொரோனாக்கு முன்னாடி அந்த பிஸ்னஸ் ஒன்று செஞ்சுட்டு
வேலி தான் செய்தது.
ஆ
இருந்து கொரோனா வந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம்
வெளிநாட்டில் இருந்து இம்போர்ட் பண்ண பிளான்ட் எல்லாம் செஞ்சுக்கிருந்தேன்.
ஆ
அப்புறம் கொரோனா வந்து புரட்டி போட்டு அதில் சின்ன சின்ன பிளான்ட்டு வந்துட்டு 50-60,000 ரூபா
ஆ அப்படியெல்லாம் இருக்கு.
அப்படி எல்லாம் பிளான்ட் நிறைய இருக்குது.
அப்படி வரும்.
கிட்டத்தட்ட இருக்கிற பிளான்ட் எல்லாத்தையும் எடுத்துல கிட்டத்தட்ட ஒரு 30-40 லட்சத்தோட பிளான்ட் வந்துட்டு சும்மா கிடக்குது விட்டு.
அப்படி
சும்மா அப்படியே இது பண்ணி வச்சிருக்கீங்க என்ன?
அப்படியே சும்மா இப்போ செஞ்சு வச்சு இருக்குது.
நீங்கள் வாங்க, அம்மா ஜானா கூட்டிக்கு வாங்கல, நீங்கள் வாங்கலை, நான் உங்களுக்கு தாரேன். சரி சரி, சமையலை ஸ்டார்ட் பண்ண வேணே.
ரைட், அப்போ சமையலை ரெடி பண்ணுவோம் இல்லையா?
ஓ ஸ்டார்ட் பண்ணுவோம், ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஸ்டார்ட் பண்ணுவோம், ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஓகே, இதோட வந்துக்கிட்டு எங்கிட்ட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோ வந்துட்டு பவியும் பவிர அப்பாவும் பவிர மாமாவும் சேர்த்து சமையல் சேர்த்து அவையிற சமையல் ஒன்று சாப்பிட போகிறோம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye.
Bye bye.